கோடை வெயிலின் தாக்கத்தை தீர்க்க நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. கோவை மாநகர் மாவட்டம் அதிமுக சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் நாற்பத்தி ஒன்பது ஏ வட்டக்கழக செயலாளர் அரசு முருகன் அவர்களின் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் கே அர்ஜுனன், சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம், கோவை பாராளுமன்ற வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன், பாப்பநாயக்கன்பாளையம் பகுதி கழக செயலாளர் மௌனசாமி, பகுதி கழக செயலாளர்கள் கே உலகநாதன், சாரமேடு சந்திரசேகரன், சிவகுமார் மற்றும் பீளமேடு பகுதி அம்மா ஈஸ்வரமூர்த்தி விஜயன், மாவட்ட நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.